ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளியின் வேலன் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலன் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ரத்தினவேலு வீட்டுக்கு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மா வந்து சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. இதனால எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க தங்கச்சி கேட்குறாங்க, என்னென்ன எதையும் எதிர்பார்த்துட்டே இருக்கிற மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கும்போது, ஆமாம் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் வரும் பாரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா ஃபோன் வருது, பத்தியா நான் சொன்ன பத்தியா அப்படிங்கும்போது, இது அம்மா ஃபோன் தான் வந்து அடிக்குது அப்படிங்கிறாங்க. சரி யாருன்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா வள்ளி தான் பண்ணுறாங்க. அப்போ அம்மா உனக்கு ஃபோன் பாரு, வள்ளி அம்மா பண்ணுறாங்க அப்படிங்கவும் அவங்களும் ஆன் பண்ணுறாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது, ஆமாம் வேலன் வந்து வேலைக்கு வரல போலுக்கு அப்படிங்கும்போது, ஆமாம்மா வேலைக்கு வரல அப்படிங்கிறாங்க. அதான் அங்கே நிறைய பேர் வேலைக்கு வந்திருக்கிறாங்க, அந்த போஸ்டிங்குக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக எல்லாமே அங்கே செலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது, நல்ல வேலையா அவன் வேலைக்கு வராமே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வந்து வேலன் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோவப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க, என்னன்னா உன்னுடைய நிலைமை இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதில் பார்த்தோம்னா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு வந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு வள்ளி இந்த மாதிரிலாம் அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, ஆக மொத்தத்தில் உன்னை வேலைக்கு வேண்டான்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, இவங்க ஏதோ விளையாட்டு பண்ணுதாங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து வள்ளி வந்து பேச்சிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, வேலன் வந்து வேலைக்கெல்லாம் வர வேண்டாம், இங்கே வந்து வேற ஆளெல்லாம் எடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லவும், அப்படிங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வேலன் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அம்மாம்மா நான் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அங்கே பார்த்தோம்னா ரேணு வந்து அவங்க அப்பாவோட அழைச்சிட்டு வராங்க. அப்போ அவங்க அப்பா சொல்றாங்க, தம்பி நான் வந்து ரேணு சொன்னதெல்லாம் கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து அந்த ஐயா வீட்டுக்கு நீ வேலைக்கு போக வேண்டாம், நான் தான் நிறைய பிஸ்னஸ் வச்சிருக்கிறோம்ல, அதில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் கவனிச்சுக்கிடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இதனால வேலன் வந்து இன்னும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரத்தினவேலை தான் காட்டுறாங்க. ரத்தினவேலு பார்த்தோம்னா நேராக வேலனோட வீட்டுக்கு வராங்க. அப்போ ரத்தினவேலுக்காக பாதுகாப்புக்காக எல்லாருமே வரும்போது, நீங்களாம் இங்கே வாசலே நில்லுங்க, நான் மட்டும் வீட்டுக்குள்ளே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலு வந்து வேலனோட வீட்டுக்குள்ளே வராங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத வேலனோட வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயா வந்திருக்கிறாங்க, ஐயா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க ஐயா அங்கே வரைக்கும் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி வேலன் கேட்கும்போது, எல்லாம் ஒன்றா அழைச்சிட்டு போறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஐயா அதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வரணுமா அப்படிங்கும்போது, ஏன் நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பேச்சு சொல்கிறாங்க, நான் தான் அவனை உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னங்க ஐயா அப்படிங்கும்போது, தெரியுதுமா உங்களுடைய சூழ்நிலை எனக்கு எல்லாமே தெரியுது, நேற்றுக்கு நடந்தது வந்து யாராக இருந்தாலும் இதை தான் பண்ணுவாங்க, அதனால நான் உங்ககிட்ட கோவிச்சிக்கவே இல்லை, சொல்ல போனாக்கி நானாக இருந்தாலும் அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருப்பேன், ஆனால் வேலை இல்லாமல் எனக்கு கையும் உடலை காலும் உடலை அப்படின்னு ரத்தவேலு சொல்லவும், இதை கேட்டதுமே பேச்சியால் எதுவுமே பேச முடியல. சரிம்மா என்ன வாசனையாக இருக்குது, என்ன சமையல் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் தரமாட்டீங்களா, சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கும்போது, ஐயா என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, எங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா என்ன எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு ரத்தினவேலு சொல்லவும், ரத்தினவேலுக்கு வந்து பேச்சு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களும் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு வீட்டில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரத்தினவேல் சொல்றாங்க, என்ன வேலா எனக்கு விட வேலைக்கு வர மாட்டே அப்படிங்கும்போது அப்போ வேலன் வந்து அவங்க அம்மாவை பார்க்கவும் அவங்க அம்மா வந்து போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து வேலன் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க வந்து ரத்தினவேலு கூட வேலைக்கு வந்துருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கார்ல தான் ரத்தினவேலும் வேலனும் வராங்க. அப்போ ரத்தினவேலு சொல்றாங்க, நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால எங்க அம்மா கையில நான் சாப்பிட்டதே கிடையாது. அக்காவும் எப்பமாவது ஒரு தடவை சமையல் பண்ணுவாங்க, அது எனக்கு பெருசா எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க பாட்டி வீட்டில் தான் போய் சாப்பிடுவேன், அவ்வளோ ருசியா இருக்கும். அவங்க அம்மியில அரைச்சி சமையல் பண்ணுவாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதே டேஸ்ட்டு இன்னைக்கு நான் சாப்பிட்டது உங்க அம்மா கையால் அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா வேலா, இன்னைக்கு நான் சாப்பிட்டதுன்னு நினைக்கும் போது எங்க பாட்டி கையால சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன நீங்க சொல்லுங்க, நான் தினசரி இந்த அம்மா கையால சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது, ஆஹா அதெல்லாம் எப்பமாவது ஒரு தடவை சாப்பிட்டாதான் இது நல்லா இருக்கும், ஏன்னா விருந்தெல்லாம் தினசரி சாப்பிட்டா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வேதநாயகியை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கட்சியில இருந்து 2 பேரும் வர சொல்லியிருக்கிறாங்க. அவங்களும் வராங்க. என்னம்மா எங்களை கூப்பிட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை வர சொல்றாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதாவது வேலை இருக்கிற இடத்துக்கு நம்மள ரஞ்சித்து தான் வரப்போறான், அதனால வந்து என்னென்ன வேலை உண்டு எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ரஞ்சித்துக்கு எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, அப்ப வேலன் வரமாட்டான்னு கேட்கும்போது, ஆமா நம்மள வேலன் வரமாட்டான், இன்னும் என் தம்பிக்கு எல்லாமே வந்து என் பையன் தான் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நாங்க தம்பிக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ரத்தினவேல் வந்து வேலனோட வராங்க. இதை பார்த்துட்டு வேதநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தம்பி வேலனை கூட்டிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா எப்பவும் போலயே அவன் வேலைக்கு வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. நீ வேலை கொஞ்சம் தள்ளி போய் நில்லு அப்படின்னு சொல்லும் போது வேலன் வந்து வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, அதுதான் ரஞ்சித் இருக்கிறாம்ல, உண்மையில வந்து எல்லா வேலையும் ரஞ்சித்தே கவனிச்சுக்கிடுவோம் அப்படின்னு வேதநாயகி சொல்லவும், அப்படியா அப்படின்னு ரத்தினவேலும் கேட்கறாங்க. சரி நீ கட்சி ஆபீஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த மீட்டிங்லாம் எப்போ இருக்குன்னு சொல்லி கேளு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க ரஞ்சித்தும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொரு கேள்வியாக சொல்ல சொல்ல ஒவ்வொரு தடையாக ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நான் 10 கேள்வி கேட்டிருக்கிறேன், நீ 10 தடவை ஃபோன் பண்ணியிருக்கிற, கொஞ்சம் இருன்னு சொல்லிட்டு வேலனை வர சொல்றாங்க. அப்போ வேலன்ட்டே அதே கொஸ்டினை வந்து ஒரு தடவை சொல்றாங்க. ஆனா பார்த்தோம்னா வேலன் வந்து ஒரு தடவை அந்த ஃபோன் பண்ணி 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்றாங்க. பாத்தியா உனக்கு இவனுக்கு இதான் வித்தியாசம் அப்படிங்கிறாங்க.
இது
எல்லாத்தையுமே வள்ளி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியா வேலன் அப்பாவே வந்து கூட்டிட்டு வந்துட்டாரு பாத்தியா அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேலன் வந்ததை பார்த்துட்டு வேதநாயகியும் அவங்க பையனும் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. முன்னொரு வீடியோ சந்தி.